யாராவது ஆல்கஹால் குடிச்சிட்டு, அதுவும் ஸ்டாண்டர்ட் கம்பெனிலேருந்து இல்லாம இந்த மாதிரி ஆல்கஹால் ஏதாவது குடிச்சிட்டு வயத்த வலி அப்படின்னு சொன்னாலே, சாராயம் சாப்பிட்டுட்டு திடீர்னு ரெண்டு கண்ணும் தெரியாம போனா, வலியே இல்லாம தெரியாம போனா, இப்ப தோல்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா பக்கத்துல இருக்க தோல் செல்ஸ் வந்து வளர்ந்து அந்த டிஃபெக்டை கவர் பண்ணிடும். ஆனா வந்து இந்த ஆப்டிக் நர்வும் சரி மூளையும் சரி அந்த மல்டிப்ளை கெப்பாசிட்டி இல்லாததுனால இந்த ஃபார்மிக் ஆசிட் வந்து அந்த ஆப்டிக் நர்வு, பிரெயின் இதெல்லாம் டேமேஜ் பண்றதுனால பிளைண்ட்னஸ் வரும், அப்புறம் கோமா வரும்.
ஓகே.
அப்புறம் கரெக்ட் டைம்ல ட்ரீட்மெண்ட் பண்ணல அப்படின்னா
இப்போ இந்த மெத்தனால் கலந்த அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு இப்போ ஒரு பத்து பேத்துக்கு பார்வை போயிருக்கு. இப்போ இவங்க இவங்களுக்கு பார்வையை மீட்டு கொண்டு வரதுக்கு வழியே இல்லையா?
இல்ல இருக்கு. பட் ஆனா நம்ம ப்ரொவைடட் we act fast, சீக்கிரமா ஒரு இந்த மாதிரி ப்ராப்ளம் நடந்த உடனே அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு போகணும்.
ஓகே.
கூட்டிட்டு போன உடனே ஃபர்ஸ்ட் வந்து பிளட்டில் மெத்தனால் எவ்வளோ இருக்குங்கிறத கேஸ் குரோமட்டோகிராஃபி மூலமா பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஹையா இருந்தது டயக்னோசிஸ் கன்ஃபார்ம் அப்படின்னா.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
குமுதம் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ kallakurichi பக்கத்தில் நடந்திருக்க கள்ளச்சாராய சம்பவம் வந்து இன்னைக்கு நாட்டையே உலுக்கிட்டுன்னு சொல்லலாம். இதை பார்த்தா இப்போ வரைக்கும் வந்து நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து இந்த கள்ளச்சாராயத்தால் வந்து உயிரிழந்திருக்காங்க. பத்து பேருக்கு வந்து கண் பார்வை பறி போயிருக்கு. ஸோ இந்த கள்ளச்சாராயம் குடிக்கிறதுனால வந்து இந்த உயிரிழப்புகளை தாண்டி இந்த கண் பார்வையை பறி போகுது அப்படின்றத பற்றி கண் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் வசுமதி அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
மேம், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த கள்ளச்சாராயத்தில் வந்து மெத்தனால் கலந்துருக்காங்க, அதனால தான் வந்து இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கண் பார்வை பறி போனதுக்கும் மெத்தனால் தான் காரணம்னு சொல்கிறாங்க. இப்போ மெத்தனால்ன்ற அந்த ரசாயனம் எப்படிப்பட்டது மேடம்? அது கண் பார்வையை பறிக்கிற அளவுக்கு என்ன பண்ணுது?
ஆக்சுவலி இப்போ நடந்தது வந்து ரொம்ப பரிதாபமான சம்பவம் தான். நிறைய பேர்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் நடக்குது. ஹூச் ட்ராஜடின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுல வந்து எத்தனால் தான் வந்து மெயினா நம்ம சாராயத்துல இருக்கிறது.
ஓகே
அதுல ஈத்தைல் காம்பனண்ட் இருக்கு.
ஓகே
மெத்தனால்ங்கிறது இந்த ஈத்தைல தூக்கிட்டு மீத்தைல் குரூப்பை வச்சா அது மெத்தனால் ஆயிடுது. இப்போ வந்து கள்ளச்சாராயம் சாராயம் காய்ச்சறவங்க என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் மெத்தனால் ஆல்ரெடி ஆட் பண்ணியிருப்பாங்க அவங்க காய்ச்சற சாராயத்துல. ஆனா அந்த கான்சென்ட்ரேஷன் கரெக்டா இருக்காது, கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுட்டு காய்ச்சிடுவாங்க காஸ்ட்டை கம்மி பண்றதுக்கு. ஸோ பேஷண்ட்ஸ் அந்த இவங்க யார் வந்து அதை குடிக்கிறாங்களோ அனாவசியமா பரிதாபமாக அவங்க கண் பார்வையை இழப்பாங்க. குடிச்ச அப்புறம் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஒண்ணுமே தெரியாது. எத்தனால் மெத்தனால் ரெண்டுமே அந்த சேம் அந்த இன்டாக்சிகேட்டிங் எஃபெக்ட் அதெல்லாம் இருக்கும். ஒரு ஃபியூ ஹவர்ஸ் கழிச்சு ஒரு பயங்கர வயத்த வலி, அப்புறம் டெலீரியம், அப்புறம் கோமா ஸ்டேஜ் அளவு கூட போயிடலாம். அண்ட் பிளைண்ட்னஸ் வந்து மெத்தனால்ல வந்து கண்ணு திடீர்னு தெரியாம போயிடும். ரெண்டு கண்ணுமே பெயின்லெஸ், வலியே இருக்காது, திடீர்னு கண்ணு தெரியாம போயிடும்.
ஓகே.
ஸோ அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக அது வந்து மெத்தனால் டாக்ஸிசிட்டி தான். இந்த மாதிரி சாராயம் சாப்பிட்டுட்டு திடீர்னு ரெண்டு கண்ணும் தெரியாம போனா, வலியே இல்லாம தெரியாம போனா அது மெத்தனால் டாக்ஸிசிட்டி தான்.
இல்லை, அது என்ன மாதிரி ஃபங்க்ஷன் ஆகுது மேடம் உடம்புல?
அது என்ன ஆகுதுன்னா அந்த மெத்தனால்லேருந்து ஃபார்மிக் ஆசிட் அப்படின்னு ஒன்று ப்ரொடியூஸ் ஆகும் அதோட ஆக்சிடேஷன்ல.
ஓகே
ஸோ அது வந்து உடம்புல வந்து அசிடிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். அதுக்கு பேர் மெட்டபாலிக் ஆசிடோசிஸ். அது நடக்கிறதுனால அந்த ஃபார்மிக் ஆசிட் வந்து நம்ம கண்ணை மூளையோட சேர்க்கிற பகுதி ஆப்டிக் நர்வ் அப்படின்னு இருக்கு, அதை வந்து உருக்கிரும்.
okay okay
அண்ட் ஆப்டிக் நர்வ் எப்படின்னா அதுக்கு மல்டிப்ளைங் கெப்பாசிட்டி கிடையாது. இப்போ தோல்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா பக்கத்துல இருக்க தோல் செல்ஸ் வந்து வளர்ந்து அந்த டிஃபெக்டை கவர் பண்ணிடும். ஆனா வந்து இந்த ஆப்டிக் நர்வும் சரி மூளையும் சரி அந்த மல்டிப்ளைங் கெப்பாசிட்டி இல்லாததுனால இந்த ஃபார்மிக் ஆசிட் வந்து அந்த ஆப்டிக் நர்வ், பிரெயின் இதெல்லாம் டேமேஜ் பண்றதுனால பிளைண்ட்னஸ் வரும், அப்புறம் coma வரும், அப்புறம் கரெக்ட் டைம்ல ட்ரீட்மெண்ட் பண்ணல அப்படின்னா டெத் கூட வந்துடும்.
okay ஓகே மேம். இப்போ மெத்தனால் வந்து வேற என்ன விஷயங்களை வந்து பயன்படுத்தப்படுது மேம்?
மெத்தனால் வந்து நிறைய ஃப்ரூட்ஸ்ல எல்லாம் இருக்கு. அப்புறம் வந்து it is a very good sterilising agent, chemi chemical இண்டஸ்ட்ரீஸ்ல எல்லாம் நிறைய யூஸ் பண்றாங்க.
மேம், இப்போ மெத்தனால்னால இவ்வளோ பெரிய பிரச்சனை வருதுன்னு சொல்றீங்க. இப்போ ஆல்கஹாலில் எத்தனால் இருக்கு. இப்போ நார்மலாக வந்து இப்போ நம்ம அ- அங்கீகரிக்கப்பட்ட மது வகைகள் எல்லாத்துலேயுமே ஆல்கஹால் இருக்கு. இப்போ அந்த எத்தனால்னால வந்து கண் பார்வைக்கு ஏதாவது பிரச்சனை வருங்களா?
கண்டிப்பாக லாங் டேர்ம் யூஸ்ல என்ன ஆகுதுன்னா எத்தனால் வந்து லிவரை மட்டும் பாதிக்காது, கண் பார்வையும் பாதிக்கும்.
ஓகே
The same optic nerve methanol டாக்ஸிசிட்டிக்கு பாதிக்கப்படுற அந்த கண்ணை மூளையோட சேர்க்கிற பகுதி, அதுக்குமே அதோட நியூட்ரிஷன் வந்து ரொம்ப நாள் ஆல்கஹால் சாப்பிட்டுட்டே இருந்தாங்கன்னா அவங்களோட ஓவரால் பாடி நியூட்ரிஷன் அவங்களுக்கு வந்து கரெக்ட் போதிய அளவுல தேவைப்படுற ஊட்டச்சத்து மிக்க உணவுகள்லாம் சாப்பிட்றத தவிர்த்துடுறாங்க பேஷண்ட்ஸ். ஸோ ஒரு பீரியட் ஆஃப் டைம் அந்த லாங் டேர்ம் மால் நியூட்ரிஷன் அப்படின்னு சொல்லுவோம், தேவைப்பட்ட ஊட்டச்சத்து கிடைக்காததுனால ஆப்டிக் நர்வுக்கு அந்த நியூட்ரிஷனல் பேலர் அப்படிங்கிற ப்ராப்ளம் வரும். அதாவது அந்த ஊட்டச்சத்து கிடைக்காம அந்த ஆப்டிக் நர்வோட சக்தி இழந்து பேஷண்ட்ஸ்க்கு வந்து விஷன் கம்மியாகும்.
ஓகே
பட் இந்த மாதிரி மெத்தனால் டாக்ஸிசிட்டி மாதிரி சடனா ரெண்டு கண்ணும் கண்ணு தெரியாம போறதுங்கிறது நடக்காது. கிராஜுவலா விஷன் குறைஞ்சிட்டே வரும், சைடு பார்வை குறையும், கலர் விஷன் அதாவது நம்ம ரெட் கிரீன் அதெல்லாம் டிஸ்டிங்விஷ் பண்றோம் இல்லையா, அது அந்த எபிலிட்டி எல்லாம் குறைய ஆரம்பிக்கும்.
ஆமாம். இப்போ வந்து நம்ம மது பழக்கம் இருக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து வருங்காலத்தில் வந்து ஒரு கண் பார்வை பிரச்சனைக்கு ஆளாக நேரிடும் அப்படின்றது வந்து
கண்டிப்பாக ரொம்ப மது அருந்துறவங்களுக்கு.
இப்போ இந்த மெத்தனால் கலந்த அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு இப்போ ஒரு பத்து பேத்துக்கு பார்வை போயிருக்கு. இப்போ இவங்க இவங்களுக்கு பார்வையை மீட்டு கொண்டு வரதுக்கு வழியே இல்லையா?
இல்ல இருக்கு. பட் ஆனா நம்ம ப்ரொவைடட் we act fast, சீக்கிரமா ஒரு இந்த மாதிரி ப்ராப்ளம் நடந்த உடனே அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு போகணும்.
ஓகே மேம்.
கூட்டிட்டு போன உடனே ஃபர்ஸ்ட் வந்து பிளட்ல மெத்தனால் எவ்வளவு இருக்குங்கிறத கேஸ் குரோமட்டோகிராஃபி மூலமா பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஹையா இருந்தது டயக்னோசிஸ் கன்ஃபார்ம் அப்படின்னா உடனடியாக மெத்தனாலை உடம்புலேருந்து எடுக்கணும்.
ஓகே
ஏன்னா எவ்வளோ நாள் அது உடம்புக்குள்ள இருக்கோ அவ்வளோ கடகடன்னு ஃபார்மிக் ஆசிடை ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அதை எடுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த ஃபார்மிக் ஆசிட் வந்து பாடியில் அசிடிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிடும். ஸோ அசிடிட்டியை குறைக்கிறதுக்கு சோடியம் பைகார்பனேட் அந்த மாதிரி ஏஜென்ட்ஸ் கொடுப்பாங்க. அதே சமயம் மெத்தனாலை உடம்புலேருந்து எடுக்கிறதுக்கு எத்தனாலே யூஸ் பண்ணுவாங்க.
Okay
That is normal ஆல்கஹாலே கொடுப்பாங்க. ஸோ அது வந்து மெத்தனாலை ரீப்ளேஸ் பண்ணும்.
okay
இல்லைன்னா ஃபோமிபெசோல்னு ஒரு ட்ரக் இருக்கு. அப்புறம் ஹீமோ டயாலிசிஸ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்ன பண்ணும்னா அந்த பாடியிலேருந்து டயாலிசிஸ் பண்ணி அந்த மெத்தனாலை உடம்புலேருந்து எடுப்பாங்க.
okay okay
And high dose B complex folic acid அந்த மாதிரி கொடுத்து, ஏன்னா அதெல்லாம் நியூரோ விட்டமின். இந்த ஃபார்மிக் ஆசிட் வந்து நர்வ்ஸை தான் தாக்குறது இல்லையா? So high dose B complex இதெல்லாமும் கொடுத்து சப்போர்ட்டிவ் தெரப்பி இதெல்லாம் கொடுத்து அவங்களோட நியூட்ரிஷன் அப்புறம் வந்து எலக்ட்ரோலைட் லெவல்ஸ் இதெல்லாமும் மானிட்டர் பண்ணணும். So whatever it is வீட்டில் வச்சுட்டுலாம் சரி பண்ண முடியாது, கிளினிக் பேஸ்ட் அப்ரோச் முடியாது.
okay.
உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் கூட்டு கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ணணும். அப்பதான் வந்து உடன் that is a first thing patients பண்ணணும். யாராவது ஆல்கஹால் குடிச்சிட்டு, அதுவும் ஸ்டாண்டர்ட் கம்பெனிலேருந்து இல்லாம இந்த மாதிரி ஆல்கஹால் ஏதாவது குடிச்சிட்டு வயத்த வலி அப்படின்னு சொன்னாலே உடனே அட்மிட் பண்ணிடணும். ஏன்னா அதுதான் ஃபர்ஸ்ட் சிம்டம்.
நீங்கள் சொன்னீங்க இந்த பார்வை வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே போனால் நம்ம வந்து காப்பாற்றலாம்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா சில பேருக்கு பார்ஷியல் ரெக்கவரி ஆயிருக்கு.
இப்போ அந்த டைம் ஓகே.
ஆனா கம்ப்ளீட் பிளைண்ட்னஸ் வந்தவங்க ரெக்கவர் ஆறது கொஞ்சம் ரொம்பவே ரேர்.
ஓ, அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம அந்த கண் மாற்று அறுவை சிகிச்சை தான் பண்ணுவாங்களா?
இல்ல இல்ல அதெல்லாம் வந்து கருவழியில ப்ராப்ளம்னா தான் கண் மாற்று அறுவை சிகிச்சை பண்ண முடியும்.
அப்போ இவங்களுக்கு வந்து போனது போனது தான்.
இவங்களுக்கு வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது.
அப்போ வந்து இது வந்து ஒரு சாராயன்றது வந்து
ஆனா கூட்டிட்டு போனா அட்லீஸ்ட் அவங்கள சாகாம காப்பாத்தலாம்.
ஓகே.
விட்டா பிளைண்ட்னஸ்க்கு அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் விட்டா பிரெயின் அஃபெக்ட் பண்ணி கோமா டெத் ஆயிடும்.
ஓ, இப்போ பிரைண்ட்னஸ்ன்றது வந்து ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தானே அது?
ஸ்டார்டிங் இல்ல, மிட் லெவல் சொல்லலாம்.
ஓ, ஓகே. இப்போ அதை தாண்டி நம்ம
அதுக்கப்புறம் கோமா அதெல்லாம் வரும்.
ஓ நம்ம வந்து இது வந்து கண் பார்வை போயிடுச்சு, சரி கண் பார்வை தானே அப்படின்னு விட்டா கூட அதை தாண்டி வந்து எஃபெக்ட் இருக்கும் நமக்கு.
அவங்க ஆல்ரெடி கண் பார்வை போனாலும் அவங்க அதை அவங்க வந்து ரொம்பவே இன்கோஹரண்டா இருப்பாங்க அந்த ஸ்டேஜ்ல, டெலீரியஸா இருப்பாங்க, கோமா ஸ்டேஜ் போயிட்டு இருப்பாங்க அந்த ஸ்டேஜ்ல.
ஓகே.
அப்ப ஆல்ரெடி அவங்க சிங்கிங்னு நல்லாவே தெரியும்.
கிட்டத்தட்ட வந்து இது வந்து ஒரு கிட்ட, அதாவது மரணத்துக்கும் முந்தின ஸ்டேஜ்ல தான் வந்து கண் பார்வை போறது.
ஆமா ஆமா
இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் மூலமா தான் இது பண்ண முடியும்.
ஆமா
ஸோ இதெல்லாம் நம்ம தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆல்கஹால் குடிக்காம இருக்கிறது நல்லது.
ஓகே
நிறைய விஷயத்துல வந்து நம்ம வந்து மனசை வந்து திடப்படுத்திக்கலாம், எல்லாமே இருக்கு.
ஓகே,
ஸோ அது எல்லாருக்கும் தெரியாதது இல்லை. ஸோ அது கண்டிப்பா எடுத்தாகணுங்கிற ஸ்டேஜ் இருந்ததுன்னா நல்ல ஸ்டாண்டர்ட் கம்பெனி கிட்டேருந்து ஒரு பிராண்டு அந்த மாதிரி அந்த முத்திரை அதெல்லாம் இருக்கிற கம்பெனி கிட்டேருந்து வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா அரசோடைய அங்கீகாரம் பெற்ற.
இந்த மாதிரி லோக்கலாக மேனுஃபேக்சர் பண்றவங்க, அப்புறம் இந்த ப்ரீ மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா, அதுல எல்லாம் கூட you have to be careful. நம்ம கண்ணு முன்னாடி மிக்ஸ் பண்ணா பரவாயில்ல, மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தா அதுல என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் நம்ம. அண்ட் ஏதாவது பிரச்சனைகள், வயிற்று வலி அந்த மாதிரி ஏதோ சம்திங் ராங் மாதிரி தோணித்துன்னா உடனே ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிடுறது பெட்டர்.
ஓகே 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 பொதுவாகவே வந்து நம்ம வந்து மது வந்து ஆபத்து தான். அதுவும் இந்த மாதிரி வந்து இந்த தரமற்ற மது வந்து கண்டிப்பாக வந்து உயிரியை பறிக்கிற அளவுக்கு இருக்கும் அப்படின்றதால ரொம்ப அவேர்னஸாக இருக்கும்னு சொல்லலாம்.
கரெக்ட், கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப நல்ல தகவல் கொடுத்தீங்க, நன்றி madam.
Thank you.
Veranda race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.